வணக்கம். நாம் வந்து இன்றைக்கி பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸோட பொதுக்குழு மற்றும் ஆறாம் ஆண்டு துவக்க விழாவுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த விழா எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழனி புதுதாராபுரம் ரோட்டில் இருக்க ஸ்ரீ கந்தன் மகாலில் தாங்க சிறப்பாக நடந்தது. காலையில் 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி மதியம் 2 மணி வரைக்கும் நடந்ததுங்க. நல்ல ஒரு பிரமாதமான ப்ரோக்ராமாக இருந்தது. நிறைய பழனிக்குள்ளேருந்து தொழில் பண்ணுறவங்களாகட்டும், தொழில் முனைவோர் ஆகட்டும், இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸுடைய மெம்பர் ஆகட்டும், பழனியில் இருக்க விஐபி, சிறப்பு விருந்தினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸுடைய பொதுக்குழு மற்றும் ஆறாம் ஆண்டு துவக்க விழாவில் வந்து கலந்துக்கிட்டு சிறப்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே ஸ்ரீ கந்தன் மகாலில் மிகப்பெரிய எக்ஸ்போ மாதிரி நிறைய கம்பெனிஸுடைய ஸ்டால்ஸ், பிராண்ட்ஸுடைய ஸ்டால்ஸ் வந்து இடம்பெற்றிருந்தது. மார்னிங் 9 ஓ கிளாக்லாம் ஷார்ப்பாக மங்கள இசையுடன் இந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. குத்துவிளக்கு ஏற்றப்பட்டு இந்த நிகழ்ச்சி பார்த்திங்க அப்படின்னா மங்களகரமாக துவங்கப்பட்டதுங்க. பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உடைய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உடைய தலைவர் உயர்திரு எம் ஊர்காலமூர்த்தி ஐயா அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தது பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உடைய நிர்வாக குழு உறுப்பினர் உயர்திரு ஏ சந்திரசேகரன் அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை அளித்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உடைய செயலாளர் உயர்திரு எம் கார்த்திகேயன் அவர்கள். அடுத்து இந்த நிகழ்ச்சியுடைய சிறப்பு அழைப்பாளர்களை பார்க்கலாங்க. ஞான பாரதி சிவத்திரு வே அனந்த கிருட்டிணன் அவர்கள், விவசாயம் மற்றும் தொழிலதிபருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உயர்திரு டாக்டர் வி செந்தில்குமார் அவர்கள், Chairman of Delta Brand Private Limited, Dindigul. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்தது திரு கு சண்முக சுந்தரம் ஐயா அவர்கள், தொழிலதிபர் மற்றும் சமூக ஆர்வலர் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். இந்த நிகழ்ச்சியுடைய சிறப்பு பேச்சாளராக வந்திருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லின் செல்வர், சிந்தனை கவிஞர் டாக்டர் கவிதாசன் ஐயா அவர்கள் தான். இவர் வந்து ரூட்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெடுடைய இயக்குனருங்க. அடுத்து இந்த நிகழ்ச்சியுடைய நன்றியுரையை கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர் திரு என் செந்தில்குமார் ஐயா அவர்கள் தான், பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உடைய பொருளாளருங்க.
புதிதாக தொழில் தொடங்கும் இளம் வீரிட்டிபிரனர்ஸ் அனைவருக்கும் இது ஒரு அற்புதமான தளம். உங்கள் தொழில் சிறியதா பெரியதா, அது இங்கு முக்கியமல்ல. உங்கள் தொழில் வளர்ச்சி ஒன்றேதான் நமது சேம்பர் ஆஃப் காமர்ஸின் இலக்கு. நமது சேம்பர் மூலம் வணிகர்களிடையேயான தகவல் பரிமாற்றம், அரசு தொடர்பான புதிய திட்டங்கள், சலுகைகள், உதவித்தொகைகள் அனைத்தும் நேரடியாக உங்களை வந்தடையும். சட்டம், வரி, ஜிஎஸ்டி போன்ற முக்கிய விஷயங்களில் சரியான வழிகாட்டுதல்கள் நமது சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மூலம் வழங்கப்படும். சட்ட ஆலோசனைகள், அரசு உதவிகள், புதிய தொழில் வாய்ப்புகள், தொழில்நுட்ப அறிவு இவை அனைத்தையும் ஒரே கூரையின் கீழ் உறுப்பினர்கள் பெற முடியும். நமது சேம்பரில் எந்த தொழில் முனைவோரும் தனியாக இல்லை. அவர்கள் அனைவரும் ஒரு வலிமையான கூட்டத்தின் அங்கம். கடந்த 5 ஆண்டுகளில் நமது பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் செய்த சாதனைகள் பல தொழில்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாகவும் ஒரு நம்பிக்கையான துணையாகவும் இருந்திருக்கிறது. இப்போது இந்த பெருமைக்குரிய அமைப்பு தன் ஆறாம் ஆண்டின் துவக்கத்தில் ஒரு புதிய கதவை சிவப்பு கம்பளமிட்டு வரவேற்று திறக்கிறது. இந்த பயணத்தில் எங்களோடு இணைந்து பயணிக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும், நமது தொழில்களின் மேல் நம்பிக்கை வைத்துள்ள அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இந்த ஆறாம் ஆண்டின் துவக்கத்தில் எங்கள் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக இருந்தால் வாருங்கள், ஒன்றாக இணைவோம், ஒரு உறுதியான எதிர்காலத்தை உருவாக்குவோம். பழனி சேம்பர் ஆப் காமர்ஸ், இது பழனி.
செல்வ நெடுமாடம் சென்று சேரோங்கி செல்வ மதிதோடிய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ் தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. உன்னைத் தவிர மற்றொன்று உண்டென்று உண்ணும் அவர் என்னை தொடரா வாழ்வென்றருள்வாய். முன்னம் ஒழுக்கம் கருணை தவம் உள்ளவரையெல்லாம் எடுக்கும் பழனியப்பன். பழனி வர்த்தக முற்றத்தின் சார்பில்
பழனி தொழில் வர்த்தக சபையினுடைய ஆறாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் பொதுக்குழுவிற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய தொழில் வர்த்தக சபையினுடைய தலைவர் அன்பிற்குரிய ஊர்காட மூர்த்தி அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிவத்திரு அனந்த கிருஷ்ணன் அவர்களே, எனக்கு பின்னால் நமக்கெல்லாம் நீண்ட உரையை வழங்க இருக்கக்கூடிய சொல்லின் செல்வர், சிந்தனை கவிஞர் மரியாதைக்குரிய கவிதாசன் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய தொழில் வர்த்தக சபையினுடைய நிர்வாகிகளே, நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நிர்வாக குழு, பொதுக்குழு உறுப்பினர்களே மற்றும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் ஐயா கவிதாசன் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு என்னுடைய செய்திகளுக்குள் வர விரும்புகின்றேன். நான் இந்த மேடை பேச்சை பழக வேண்டும், மேடையிலே தடையின்றி பேச வேண்டும் என்று கோவையில் உள்ள விஜயா பதிப்பகத்திற்கு சென்று சில நூல்களை ஆய்வு செய்த பொழுது, தேர்ந்தெடுக்கும் பொழுது, புதிய தொழில்நுட்பத்தை நோக்கி நகர்த்துவதற்குண்டான விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கள். ஆக தொழில் வர்த்தக சபைதான் பழனியுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க முடியும். ஆக அந்த தொழில் வர்த்தக சபை வளர வேண்டும். அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரும் நீங்கள் புதிய தொழில்களை கண்டறிந்து மேலும் மேலும் வளர்ச்சி பெற வேண்டும். இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி
<laughs>
எல்லாம் சாப்பிட்டீங்களா? சரி, ஃபர்ஸ்ட் இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மீட்டிங் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஒரு மாதிரி இப்ப குறிப்பா வந்து நான் என்னை பத்தி சொல்லிக்கிறத விட ஐயா கவிநேசன் அவர்களோட புத்தகங்களை நான் வாசிக்க ரொம்ப அதிகமாக வாசிச்சிருக்கேன். இன்னைக்கு அவரை நேரில் பார்க்குற ஒரு மகிழ்ச்சியான தருணம் எனக்கு கிடைச்சிருக்குது. அது ஐயாவுக்கு ஒரு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த
நான் இதுதான் ஃபர்ஸ்ட் வந்த ஒரு 3 இயர்ஸாக இருக்கேன். அவங்க நிறைய சப்போர்ட் இருந்துச்சு. ரொம்ப thank you எல்லாருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் மகாகவி பாரதி. எங்கள் வாழ்வும் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்றான் பாரதிக்கு தாசன் என்று பக்குவமாய் பெயர் சூட்டிக் கொண்டு பாரதி கவி மொழிந்த பல்கு தமிழ் சொல்மேகம் பாவேந்தன் பாரதிதாசன். இவ்வாறாக மூவேந்தர் மடிவளர்ந்து முச்சங்கம் கண்ட முத்தமிழுக்கு என்னுடைய முத்தான முதல் வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். நல்ல கைதட்டி மகிழ்ச்சியா. டெல்டாக்காரர் வந்து கேட்டாரு, சாப்பிட்டீங்களா அப்படின்னு. ரொம்ப உங்க பண்பை பாராட்டுறேன். நல்லா மணி 1 மணி ஆகும்போது இனிமேல் தான் சாப்பிட போவாங்க. இதே கவியரங்கமா இருந்தா இப்படி கவியரங்கத்தை நாங்கள் தொடங்குவோம். பசி வயிற்றை கிள்ளுற நேரம் படுவாவி வந்துட்டான் ரம்பம் போட என்று நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு அறிவு பசி இருக்கு. வயிற்று பசியை விட அறிவு பசியோட உச்சத்துல பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் சங்கத்தினரும் அவருடைய குடும்பத்தினரையும் உங்களை ரொம்ப அன்போடு பாராட்டுறேன். ஆக இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்ததற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் போற்றுதற்குரிய திரு கு. சண்முகசுந்தரம் அவர்கள் தன்னுடைய ஒரு அனுபவ களஞ்சியமாக அவர் இருக்கிறார். அவரை பக்கத்துல வச்சுட்டீங்கன்னா நீங்க என்ன வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் புக்கை படிச்சு அவர் பேச்சாளர் ஆனார்னு சொன்னதை நம்ப முடியற அளவுக்கு இருந்துச்சு. அவரே பல புத்தகங்கள் எழுதலாம். ஆக பணக்காரர் கூட இருக்கிறவன் பணக்காரன் ஆக மாட்டான், ஆக மாட்டான். அறிவாளிகள் கூட இருக்கிறவன் அறிவாளி ஆயிடும். ஆகவே அவருடைய உழைப்பு அவர் வந்து எவ்வளவு பேருக்கு பண்ண முடிகிறது, அவருடைய சேவை மனப்பான்மை இருக்குது பாருங்க, அதை பாராட்டணும். ஏன்னா தனக்காக வாழுகிறவன் உயிர் உள்ளவரை மட்டும்தான் வாழுகிறான், பிறருக்காக வாழுகிறவன் உயிர் உலகம் உள்ளவரை வாழுகிறான் என்பதை அவர் புரிந்து கொண்டு எடுத்துச் செல்றார். அப்புறம் வந்து நம்ம இங்க நேற்று அவரை பார்த்தேன். அவர் வந்து ஞான பாரதி உங்க பேச்சு இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருந்தா எல்லாருடைய மனங்களிலும் ஒரு ஆன்மீக பேச ரொம்ப முக்கியமான பக்குவப்படுத்தக்கூடிய கருத்தை இணைச்சு பேசுறாங்க. நாட்டுக்கு இந்த பெருமை அப்படின்னு புரிஞ்சுதுங்களா? ஆக மூன்று பேரும் சிறப்பான கருத்தை கொடுத்திருக்கிறார்கள். நான் வந்து கடைசி பேச்சாளருக்கு எப்போ சிரமமா தான் இருக்கும். நம்ம பேசுறது எல்லாரும் பேசிடுவாங்க, அப்புறம் நம்ம பேச முடியுமா அப்படின்னு முடிச்சுட்டு இருப்போம். பரவாயில்ல, இருந்தாலும் எனக்கு கத்துக்கிற விஷயம் நிறைய இருந்தது. ஏன்னா புதிய செய்திகளை கற்றுக்கொள். நான் சில விஷயங்களை வந்து சொல்றேன், எல்லாம் சொல்லிட்டேன். நான் வாழ்க்கையை பார்க்கிறேன். யாருமே பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு பிறக்கவில்லை. என்னை உட்பட ஆசைப்பட்டு பிறந்தவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் பரிசு. ஏண்டா பிறந்தவங்க வேணா நினைச்சிருவோம், நிறைய பேர் நினைச்சிருவோம். இப்போ வந்து சாதனையாளர் விருது வாங்கிட்டு போன ஐயா வந்து பேசினார். 13 வயசுல தொடங்கி படாத கஷ்டமெல்லாம் பட்டு உயரத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி அவர் வந்து அப்படியே அந்த குடும்பத்தை, அண்ணன் தம்பிகளை, தம்பிகளோட குழந்தைய, தான் குழந்தைய கூட்டு குடும்பமா வந்ததை நினைச்சிருக்காங்க. யாரு சிறந்த மனிதர்கள் அப்படின்னு என்கிட்ட ஒரு கேள்வி. டிவியில ஒரு இன்டர்வியூ பண்ணும்போது சிறந்த மனிதர் அப்படின்னு நீங்க யார் நினைக்கிறீங்க? நான் ஒரு பதில் சொல்றேன். எந்த நிலைக்கு வந்தாலும் வந்த நிலையை எவர் மறக்காமல் இருக்கிறாங்க. எந்த நிலைக்கு வந்தாலும் வந்த நிலையை யார் மறக்காமல் இருந்தாலும் அவர் மாமனிதர்கள். இங்க பார்த்தா மேடையிலேயே நிறைய மாமனிதர்கள் இருந்தாங்க. சொன்னாரு, சொன்னாரு, அவர் சொன்னாரு, புரிஞ்சுது? அதை பார்க்கிற பாருங்க. இப்ப வந்து அவர் வந்து பிசினஸ் ஸ்கூல் ஆரம்பிக்கிறாரு பாரு, உங்களை பாராட்டு. ஏன்னா முடிஞ்சவன் ஒரு மாதிரி சாதிக்கிறான், முடியாத என்ன மாதிரி போதிக்கிறான். முடிஞ்ச சாதிக்கிறான். முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சின்னு வச்சுக்க. அதுக்கு முன்னோட கொடுத்துட்டு போறேன். முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சி, வளர்ச்சி. முயற்சி கூட்டல் பயிற்சி கூட்டல் தொடர்ச்சி ஈஸி கொண்டு வளர்ச்சி. வளர்ச்சின்னா தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஆக மொத்தத்துல எல்லாருக்கும் என்ன சார் வேணும்னா வெற்றி அடையிறதுக்கு மூணு விஷயம் தான் பேசுறேன். மூணு அகரம். எவன் சொன்னாரு? நான் தமிழே சொல்றேன். ஒண்ணு அறிவு, ரெண்டாவது அனுபவம், மூணாவது அணுகுமுறை. இந்த மூணு இருந்தா, இந்த அகரம் இருந்தா சிகரத்தை தொடரலாம். ஏன் அறிவு சொல்றேன்னா, வள்ளுவர்கிட்ட போய் கேட்கிறேன். துன்பம் வராமல் தடுக்க ஏதாவது ஒரு கருவி இருக்கா? எல்லாரும் துன்பம் வரக்கூடாது, துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். துன்பம் வராம ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. 421வது குறள்ல துன்பம் வராமல் தடுக்க ஒரே ஒரு கருவிதான் இருக்கிறார், அறிவு. அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கு உள்ளடிக்கலாக அரண். எதிரி கூட உள்ள நுழைய முடியாத ஒரு கோட்டையா இருக்குமோ அது அறிவுதான். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கு உள்ளடிக்கலாக அரண். அகத்தின் அழகு முகத்திலே, அறிவு அழகு செயல். பாதி பாதி இருக்கா, பாதி பாதி நம்ம பார்க்கணும். அகத்தின் அழகு முகத்திலே, அறிவின் அழகு செயலிலே. பழைய பழமொழி இருக்கு, பனைமரத்தடி போய் நின்னு. இப்ப எவருக்குமே புரியாது, பனைமரம் கிடையாது, கல்லும் கிடையாது. இந்த பழமொழியை கொஞ்சம் மாத்திட்டாங்க. டாஸ்மாக்ல போய் வாட்டர் வாங்கினாலும் குவார்டர் வாங்கினான்னு சொல்லுவாங்க. விளையாட்டா இருந்தாலும் சமுதாயத்தோட உருவாகும் அறிவு. இந்த அறிவு என்ன வேணும்?
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள், விஐபிஸ், அது போக இங்கே இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்ட ஸ்பான்சர்ஸ் அனைவருக்குமே வந்து பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகளும் வந்து வழங்கப்பட்டதுங்க. மதியம் லஞ்சுமே வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டு செக்மெண்ட்டாக இருந்ததுங்க. ஸோ நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு வெஜிடேரியன் மீல்ஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. நாம் வந்து நான்வெஜ்ஜு தான். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் பிரியாணி, சிக்கன் ஒரு லெக் பீஸ் ஒன்று சில்லியில், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தால்சா, முட்டை கிரேவி, தயிர் வெங்காயம், ஒரு ஸ்வீட்டுமே வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக பிரமாதமாக இருந்தது. ஸோ நான்வெஜ்ஜு சாப்பாடு இதை வந்து பண்ணியிருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழனியை சேர்ந்த ஸ்ரீ கோகுலம் கேட்ரிங் சர்வீசஸ் தான் வந்து இன்றைக்கி இங்கே சமையல் பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிற என்டர்பிரனர்ஸ்க்கும் இந்த ஒரு நிகழ்வு சேம்பர் ஆஃப் காமர்ஸுடைய இந்த நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்களாம் யார் இதில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸில் கருத்தரங்கு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டால்ஸ், ஏகப்பட்ட பிராண்ட்ஸுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த மாதிரி பிராண்ட்ஸ் எல்லாம் நம்ம பழனியில் இயங்கிட்டு இருக்கா, இப்படியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம ஊரில் கிடைக்குதான்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு இது அறிமுகமாகக்கூடிய ஒரு நிகழ்வாகவுமே இருந்தது. வங்கிகள் மற்றும் சேவை மையங்களுமே இங்கே வந்து ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ உங்களுடைய ஸ்டால் வந்து எதெல்லாம் இங்கே இடம் பெற்றிருந்ததுங்கிறதையுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சேம்பர் ஆஃப் காமர்ஸுடைய பொதுக்குழு மற்றும் 6ஆம் ஆண்டு துவக்க விழா நிகழ்வை நீங்கள் வந்து பார்த்து ரசிச்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் அடுத்த வீடியோக்களில் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.